சே, இந்த ஸ்கூல்லாம் யாரு தான் கண்டுபிடிச்சாங்களோ, அவங்க கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாங்க. தினம் நம்ம ஸ்கூலுக்கு வர்ற மாதிரி இருக்கு.
ஏன் என்ன இன்னைக்கு எனக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு வந்துட்டா என்ன ஒரு அதிசயமா இருக்கு?
என்ன இளிச்சக்கா, நல்லா படிக்கணும் நல்லா மார்க் வாங்கணும்னு சொல்லி பெருமாள் கோயிலுக்கு போயிருப்பீங்க போல. ராமெல்லாம் பெருசா இருக்கு.
ஐயோ, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்ற வரல பேக் எடுக்க மறந்துட்டேன் பத்தியா? பேக் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன் நினைக்கேன்டி.
இங்க இருந்து இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் போகணும். நீங்க போயிட்டு இங்க வர்றதுக்குள்ளே ஸ்கூலே முடிஞ்சிடும். சாயந்தரம் வீட்டுக்கே விட்டுருவாங்க. பேசாம இருங்க. மிஸ் கேட்டாங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் பேக் கொண்டு வரல, ஏதாவது மறந்துட்டேன் ஏதாச்சும் சொல்லி சமாளிங்க.
நீ சொல்றது சரிதான். பேக்கை வேற யாராவது திருடிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் தினம்ல நான் வசம் வாங்கணும்.
இங்கே வருங்க, நம்ம மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது பொருள் நீங்கள் கீழே போட்டிருந்தீங்கன்னா எடுத்துட்டு போவாங்க. படிக்கிற புக்கை நீங்கள் எங்கனாலும் கீழே போடுங்க, ஒரு ஆள் தொட மாட்டாங்க. நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு போய் பார்த்தாலும் அந்த இடத்துல அந்த பொருள் அப்படியே தான் இருக்கும்.
சரி, அப்போ நான் சாயந்தரம் ஸ்கூல் விட்டு போகும்போது அந்த கோயிலில் போய் பார்க்குறேன் பேக் இருக்கான்னு. எவ்வளோ கொசு அப்படியே நைஸாக அந்த செவப்பியோட பேக் தூக்கி என் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். மிஸ் கேட்டானா ஏதாச்சும் சமாளிச்சுக்கலாம்.
பார்த்துக்கோங்க, அந்த செவப்பி ரொம்ப கடுமையான ஆள், ஏதாவது போட்டு கொடுத்துருவா மிஸ்டர்.
அப்போ வரதை அப்போ பார்த்துக்குவோம், என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம்.
எப்படி மஞ்ச பண்ட ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டியா?
அதெல்லாம் நேற்றே எழுதி முடிச்சிட்டேன். அமைதியா இரு, மிஸ் வர்ற டைம் பேசிக்கிட்டு இருந்தா திட்டுவாங்க.
நல்லா உட்காந்து எல்லாம் கதை பேசுங்க என்ன. அங்கேருந்து மிஸ் நடந்து வராங்களே பேக்கை தூக்கிட்டு, கொஞ்சமாவது முன்னாடி போய் பேக்கை வாங்கிட்டு வரும்னு ஒரு எருமை மாடுக்காவது அறிவு இருக்கா?
மிஸ், உங்கள் வீடை விட எங்களுக்கு வந்து பத்து வீடு அங்கிட்டு தள்ளி இருக்கு. அங்கேருந்து இவ்வளோ பெரிய பேக்கு நோட்டையும் தூக்கிட்டு நான் வரேன், உங்களுக்கு நடந்து வர முடியலையோ?
எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு மிஸ்ஸை நீ எதிர்த்து பேசுவ.
மிஸ், நான் வேணா கொஞ்ச நேரத்துக்கு உங்களை எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களா நினச்சிக்கிடவா?
ஆமாம், ஒன்னத்தான் ஒன்னத்தான் முதல் நினச்சிக்கிட்டே வந்தேன். கோயிலுக்கு வந்தியோ பெருமாள் கோயிலுக்கு அங்கே?
ஆமாம் மிஸ், உங்களுக்காக தான் ப்ரேயர் பண்ணுறதுக்காக வந்தேன் மிஸ். நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, பேக்கை தூக்கிட்டு நடந்து வரீங்க, வீட்டில் வேற வேலை பார்க்குறீங்க. எங்கள் மிஸ்ஸுக்கு வந்து ஒரு வேலையும் இல்லாமல் ஈஸியாக எல்லாமே நடக்கணும், மனசு கஷ்டம் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி உங்களுக்காக கோயிலுக்கு சாமி கும்பிட போனேன்.
சாமி கும்பிட்றது முக்கியம் இல்லை, கொண்டு போன பேக்கை ஒழுங்காக ஸ்கூலுக்கு கொண்டு வரணும். அந்த அறிவு இருக்கா உனக்கு?
என்ன மிஸ் நீங்கள் என் பேக்குன்னு பார்த்துருக்கீங்க, எடுத்துகிட்டு வரணும்னு உங்களுக்கு கொஞ்சமாச்சும் தெரியுதா? நீங்கள் அப்புறம் என்ன டீச்சர் வேலை பார்க்குறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசாதன்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். பேக் அங்கே கொண்டு போய் வச்சுட்டு வந்தாச்சு. நான் எடுத்து ஹெச்எம் ரூமில் கொடுத்துருக்கேன். சாயந்தரம் நீ வீட்டுக்கு போகும்போது ஹெச்எம் பார்த்துட்டு தான் போகணும்.
மிஸ் எனக்கு டைம் கிடையாது, நான் வீட்டுக்கு வேற போகணும். வீட்டில் எங்கள் அம்மா வேற இன்னைக்கு பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன், நாங்கள் போய் சாப்பிடணும், வேலை நிறையா கிடக்கு.
சரி, அப்போ பேக்கை வேணா நான் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் கொடுத்துறவா, இல்லை எடுத்துகிட்டு வந்து நான் இங்கே வேணா கிளாஸில் வச்சிடவா?
அது உங்களோட விருப்பம் மிஸ். கொண்டு வரனா வீட்டுக்கு கொண்டு வாங்க, இல்லை இங்கே வைக்கனாலும் வச்சுக்கோங்க.
மிஸ், அப்பனா என்னோட பேக்கையும் நாளைக்கு எங்கள் வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா? எதுக்கு நான் வேற அங்கேருந்து தூக்கிட்டு வரணும், எனக்கும் கையெல்லாம் வலிக்குது.
ஃபஸ்ட்டு பிரின்ஸிபல் மேம் கிட்ட சொல்லி நாளைக்கு வேறு கிளாஸ் தான் வாங்கணும். உங்கள் கிளாஸ்க்குலாம் இனிமேல் என்னால் பாடம் எடுக்க முடியாது. ஆமாம் மிஸ், அதான் நானும் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். பக்கத்து கிளாஸில் உள்ள மிஸ் வந்து சூப்பராக சொல்லி கொடுக்குறாங்களாம், அதனால அவங்கள இங்கே அனுப்பிச்சி விட்ருங்க, நீங்கள் அவங்க கிளாஸ்க்கு போயிருங்க. பக்கத்து கிளாஸ் மிஸ் வந்து சொல்லி கொடுத்தாப்புல பரீட்சையில் நூற்றுக்கு இரநூறு மார்க் வாங்கிடுவியாங்க. எல்லா பாடத்துலையும் ஃபெயிலு. போன மாதம் எத்தனை பாடத்தில் ஃபெயிலு சொல்லு பார்ப்போம். எல்லா பேப்பரையும் நீங்கள் தானே திருத்துறீங்க, அப்போ உங்களுக்கு தானே தெரிஞ்சிருக்கணும் நான் எத்தனை பாடம் பாஸ் எத்தனை பாடம் ஃபெயிலுன்னு. ஏன்ட்ட போய் கேட்குறீங்க? எனக்கு என்ன தெரியும்? எந்த பாடத்தில் பாஸ் ஆனோம் எந்த பாடத்தில் ஃபெயில் ஆனோன்னு கூட தெரியல. நீ என்ன படிக்க வர? இங்கே பாருங்க மிஸ்ஸே, நான் எல்லாமே கரெக்டாக தான் எழுதுனேன். நீங்கள் ஒரு நேரம் ரைட்டு போடுறீங்க, ஒரு நேரம் தப்பு போடுறீங்க, ஃபெயில் ஆக்கி விட்றீங்க. அதுக்கெலாம் நான் பொறுப்பாக முடியாது. எனக்கு தெரிஞ்சு நான் எல்லா பாடத்துலையும் பாஸ் தான்.
உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எல்லா பாடத்துலையும் ஃபெயிலு. எப்படி வேணால் நீங்கள் நினச்சிக்கோங்க. ஆனால் அந்த கிளாஸ்லேயே ரொம்ப அமைதியாக நான் சொல்கிற பேச்சை கேட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுற பிள்ளை இந்த மஞ்ச மண்டை தான்.
Miss thank you miss, thank you miss. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணுவேன் miss.
Very good very good. பிள்ளைங்கன்னா இப்படி தான் இருக்கணும். சரி சரி, அங்கே ஹெச்எம் ரூமில் போய் ரிஜிஸ்டர் நோட்டு கொண்டு வாங்க. யார் யார் இன்னைக்கு வந்திருக்கீங்க வரலன்னு செக் பண்ணணும்.
இருக்கிறது நாலு பேர், இதில் என்ன நீங்கள் அட்டண்டன்ஸ் போட போறீங்க? நாலு பேர் வந்துட்டோம், பாடம் எடுக்க ஆரம்பிங்க.
அப்படியா, எனக்கே நீ ரூல்ஸ் போடுறியா? சரி சரி சரி. நேற்று கொடுத்த ஹோம்ஒர்க் யார் யார் எழுதியிருக்கா, யார் யார் எழுதலை, நோட்டை கொண்டு வாங்க, செக் பண்ணுவோம்.
மிஸ் நேற்று வந்து எங்கள் அம்மா கூட நான் கல்யாண வீட்டுக்கு போயிட்டேன், அதனால ஹோம்ஒர்க் எழுத முடியல.
மிஸ் உங்களுக்கே தெரியும், என் நோட்டை நீங்கள் அங்கே கோயிலில் வச்சே பார்த்துருக்கீங்க. அப்போ நான் ஹோம்ஒர்க் எழுதிருக்கேனா இல்லையா நீங்கள் அங்கேயே செக் பண்ணிட்டு வந்திருக்கணும். இங்கே வந்து என்னை வந்து கேள்வி கேட்கக்கூடாது.
மிஸ் நேற்று வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி தலை சுற்றிக்கிட்டே வந்துச்சு. ஆனால் எங்கள் அம்மா கொஞ்ச நேரம் தூங்கு சரியாக போயிடும்னாங்க. கடைசி எந்திரிச்சு பார்த்தா காலையில் விடிஞ்சிருச்சு. அதான் என்ன செய்யன்னு தெரில, அப்படியே வந்துட்டேன்.
மிஸ் நான் வந்து ஹோம்ஒர்க் நீங்கள் கொடுத்தது எல்லாத்தையும் எழுதிட்டேன், ஆனால் வீட்லேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் மிஸ்.
அப்போ ஒருத்தையும் ஹோம்ஒர்க் எழுதலை.
மிஸ் இங்கே பாருங்க, மற்றவங்களோட என்னை வந்து கம்பேர் பண்ணாதீங்க. எனக்கு வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க, அவங்க வீட்டு கல்யாணத்துக்காக போயிருக்கோம். அங்கே போயிட்டு நான் உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிக்கிட்டு இருந்தேன்னா அங்கே உள்ளவங்க என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்க. இங்கே பாரு, நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்துக்கிட்டு இந்த பிள்ளை இப்படி செய்யுதுன்னு.
அதே மாதிரி தான் மிஸ் நானும் சொல்கிறேன், என்னையும் மற்றவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நான் உங்களுக்காக தான் கோயிலுக்கே போனேன். போன இடத்துல சரி நீங்கள் வந்துருவீங்களா, சரி ஹோம்ஒர்க் வேணா அங்கே வச்சு செக் பண்ணிட்டுன்னு சொல்லி தான் நான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
அதே தான் மிஸ் நானும் சொல்கிறேன், என்னை மற்றவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. தலைவலியோட ஒரு பிள்ளை ஹோம்ஒர்க் எழுதுனா அடுத்து ஒரு ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகணும். அதுக்கு காசு செலவாகும். எங்கள் அம்மா அப்பா தான் கஷ்டப்படுவாங்க. உங்களுக்கு என்ன, நீங்கள் ஹோம்ஒர்க் கொடுப்பீங்க, அப்புறம் கொடுக்காம போவீங்க. எங்கள் அம்மா அப்பாவில் கஷ்டப்படணும். எங்கள் அம்மா அப்பாவுக்காக தான் யோசித்து நான் தூங்கிட்டேன்.
மிஸ் நான் மற்றவங்கள மாதிரி உங்களை எதுவும் தப்பு சொல்ல மாட்டேன், என் மேலே தான் தப்பு. நான் ஃபுல்லாத்தையும் எழுதி ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டேன். காலையில் நோட்டை மட்டும் எடுத்து பேக்கில் வைக்கிறதுக்கு மறந்துட்டேன்.
இங்கே பாருமா கொசு, உனக்கு படிப்பு முக்கியமா, சொந்தக்காரங்க கல்யாணம் முக்கியமா?
இங்கே பாருங்க மிஸ், கல்யாண வீட்டுக்கு போனால் தான் நல்ல சாப்பாடு சாப்பிட முடியும். வீட்டில் டெய்லி பால் சோறு தயிர் சோறு சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு எரிச்சலாக வருது. ஒரு நாள் நான் கல்யாண வீட்டில் போய் நிம்மதியாக சாப்பிட்றது உங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குதா?
நீங்கள் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போங்கம்மா, எங்கேயும் போங்க, நான் உங்களை போக வேண்டாம்னு சொல்லலை. கொடுத்த ஹோம்ஒர்க்கை நீ முடிச்சுட்டு தானே போயிருக்கணும், அதுக்குள்ளே எதுக்கு போகிற?
நீங்கள் சொல்கிறது சரிதான், ஹோம்ஒர்க் எழுதணும், நோட் எடுத்து உட்காந்தேன். ஆனால் என்னோட மைண்டுக்குள்ளே வந்து என்னோட சொந்தக்காரங்க வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. என்னப்பா நீ உனக்கு படிப்பு கூட நாளைக்கு படிச்சுக்கலாம், சோறு தானே உனக்கு முக்கியம், அதுவும் நாங்கள் கறிச்சோறு போடுறோம் வா வான்னு சொல்லி என் மனசுக்குள்ள வந்து வந்து கூப்பிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா அதே மாதிரி கறிச்சோறு தான் போட்டாங்க.
அப்போ கறிச்சோறுக்காக படிப்பையே நீ விட்டு கொடுத்துருவ.
இல்லை மிஸ், எனக்கு புரியல நீங்கள் சொல்கிறது. டெய்லி வர்றீங்க, ரெண்டு மணி நேரம் நேற்று என்ன நடந்துச்சோ அதை பற்றி பேசுகிறீங்க, அதுக்குள்ளேயும் கிளாஸ் முடிஞ்சிடும். முடிகிற டைமில் புக்கில் ஏதாவது ஒரு நம்பர் சொல்லி அந்த பக்கத்தில் உள்ளது பூரா எழுதிட்டு வான்றீங்க. இதுதான் நீங்கள் சொல்லி தரீங்க, வேறு என்ன சொல்லி தரீங்க?
மிஸ்ஸவே எதிர்த்து பேசி பழக ஆரம்பிச்சிட்டிங்களா? மிஸ் ரொம்ப நேரமாக நீங்கள் பேசுகிறீங்க, உங்கள் கையில் அந்த பேக் வச்சுக்கிட்டே பேசுகிறீங்க. கீழே அங்கிட்டு ஓரமாக வைங்க, பாவம் உங்களுக்கு வேறு கை வலிக்கும். இப்படியெல்லாம் நீ ஐஸ் வச்சு பேசுனா நீ ஹோம்ஒர்க் எழுதாமல் வந்ததுக்கு நான் உன்னை கொஞ்சமே நினைக்காத.
மிஸ் அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சு, லஞ்ச் டைம் வந்துருச்சு. நம்ம சாப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ணிக்கலாம்.
அதான் டெய்லி இப்படித்தான் போகுது நாளும் கிழமையும். நான் வருவேன், ஒருத்தி ஹோம்ஒர்க் எழுதிட்டு வர மாட்டேன். என்ன கதைன்னு கேட்டால் அது ஒரு கதை, நாலு கதை, எட்டு கதையாக்கி அப்படியே நாளை ஃபுல்லாக ஓட்டிடுறது.